முன்பொரு காலத்தில் ஜமதக்னி முனிவர் என்ற மகான் இருந்தார். அவருக்கு ரேணுகா தேவி என்ற அழகிய கற்புக்கரசியான மனைவி இருந்தார். ரேணுகா தேவி தினமும் அதிகாலையில் ஆற்றுக்குச் சென்று வெறும் மண்ணில் ஒரு குடம் செய்து அதில் நீர் எடுத்து வருவார். அவரது கற்பின் மகிமையால் அந்த குடம் உடையாமல் இருந்தது. ஒரு நாள் ரேணுகாதேவி ஆற்றுக்குச் சென்றபோது வானில் கந்தர்வர்கள் நீராடுவதைக் கண்டார். ஒரு கணம் அவரது மனம் சலனப்பட்டது. அந்த கணமே அவரது கற்பின் சக்தி குறைந்து அவர் மண்ணில் செய்த குடம் உடைந்துவிட்டது. அவரால் தண்ணீர் எடுக்க முடியவில்லை. மன வருத்தத்துடன் ஆசிரமம் திரும்பினார். ஜமதக்னி முனிவர் ஞான திருஷ்டியால் நடந்ததை அறிந்தார். சினம் கொண்டார். தனது மகன்கள் ஒவ்வொருவரையும் ரேணுகாவை சிரச்சேதம் செய்யும்படி கட்டளையிட்டார். பரசுராமர் தவிர மற்ற மகன்கள் மறுக்க அவர்களை சாம்பலாக்கினார் முனிவர். பிறகு பரசுராமரை தனது தாயின் தலையை வெட்டும்படி கூறினார். தந்தையின் கட்டளையை ஏற்று பரசுராமர் ரேணுகா தேவியின் தலையை வெட்டினார். தன் கட்டளையை நிறைவேற்றிய பரசுராமரிடம் ஜமதக்னி முனிவர் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். பரசுராமர் என் தாய் உயிர் பெற்று எழ வேண்டும் என்று வேண்டினார். ஜமதக்னி முனிவர் ரேணுகா தேவியை உயிர்ப்பித்தார். ஆனால் அப்போது ஒரு சலவை தொழிலாளி பெண்ணின் தலையும் வெட்டப்பட்டிருந்தது. பரசுராமர் தவறுதலாக அந்த தலையை ரேணுகா தேவியின் உடலுடன் இணைத்து விட்டார். இந்த ரேணுகா தேவிதான் பின்னாளில் மாரி என்ற பெயருடன் மாரியம்மனாக அவதாரம் எடுத்தாள் என்று ஒரு கதை உண்டு. அவள் தனது சக்தியால் மக்களை நோய்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் காக்கும் தெய்வமாக மாறினாள். மாரி என்றால் மழை என்று பொருள். ஆடி மாதம் என்பது மழைக்காலம் தொடங்கும் மாதம். இந்த பருவத்தில் அம்மை, காலரா போன்ற நோய்கள் பரவ வாய்ப்புகள் அதிகம். இந்த நோய்களிலிருந்து மக்களை காக்கும் தெய்வமாக மாரியம்மன் வழிபடப்படுகிறாள். ஆடி மாதம் முழுவதும் மாரியம்மன் கோயில்களில் சிறப்பு வழிபாடுகளும் கூழ் வார்த்தல், தீச்சட்டி எடுத்தல் போன்ற நேர்த்தி கடன்களும் செலுத்தப்படுகின்றன. ரேணுகா தேவி மாரியம்மனாக மாறியதும் அவளின் குளுமைப்படுத்தும் சக்தியும் இந்த ஆடி மாதத்தில் முக்கியத்துவம் பெறுகிறது. ரேணுகா தேவியின் இந்த கதை ஒரு தாயின் தவறை மன்னித்தல், மகனின் கடமை மற்றும் தெய்வத்தின் பரிணாம வளர்ச்சியை பேசுகிறது. அவள் அனுபவித்த வேதனைகள், துயரங்கள் அனைத்தையும் கடந்து இன்று நம் அனைவருக்கும் தாய்மையின் வடிவமாய், கருணையின் உருவாய், நோய்கள் தீர்க்கும் சக்தியாய், ஆடி மாதத்தின் குளுமையாய் திகழும் மகா சக்தி மாரியம்மனாக நம் நெஞ்சங்களில் கோவில் கொண்டிருக்கிறாள். அவளின் அருள் என்றும் நம்மை காக்கும், நலமுடன் வாழ வைக்கும். ஸ்ரீ மாத்ரே நமஹா.